Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இந்த மாதத்தின் கடைசி நாள். இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கை சரியாக காலை 7 மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி தமிழகத்திற்கு நேர் கிழக்காக கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் முதல் புயலாக Ditwah புயல் நிலவி வருகிறது. இந்த புயலை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே கணிக்கப்பட்ட ஒன்று தான். கிட்டத்தட்ட இது வடக்கே முன்னேற முன்னேற இதற்கு வந்து வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் பெரிய அளவுக்கு ஒரு இடையூறாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இந்த நிகழ்வு என்பது வடக்கே முன்னேறி முன்னேறி தற்போது செயலிழந்து கொண்டே இருக்கிறது. நேற்று வானிலை அறிக்கை சொல்லியிருந்தேன், வட இந்திய குளிரலை பொறுத்து வட மாவட்டங்களில் மழை தீவிரமடைவதும் குறைவதும் இருக்கும், தேவையில்லாமல் பீதி ஏற்படுத்தாதீங்க, அதிக கனமழை வந்த பிறகு பேசுவோம், வர்றதுக்கு முன்னாடி பேச வேண்டாம் அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட் நம்ம சைட்லேருந்து கொடுத்துருந்தோம். அதே நேரத்தில் வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த வடகிழக்கு பருவமழை பற்றியான சில உண்மை நிலவரங்கள் புரியாது. இந்த ஆண்டு பருவமழை குறைவாக இருக்கும் என்று என்னுடைய அறிக்கையில் கொடுக்கப்பட்ட போது நிறைய பேர் வந்து இது மாற்றி அமைக்கும், இயற்கை தன்னை மாற்றி அமைக்கும், நீங்கள் சொல்வது நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கு செங்கல்பட்டு மாவட்டங்களில் -49% குறைவாக அந்த மாவட்டத்தில் பாதியளவு இன்னும் மழையே பெய்யலை. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த Ditwah புயல்னால இனிமே பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் மழை இருக்காது. சென்னையிலேயோ வட மாவட்டங்களே பெரிய அளவுக்கு இருக்காது. ஒரு 3 சென்டிமீட்டர் 2 சென்டிமீட்டர் என்கின்ற அளவு தான் இனிமேல் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் 100 சென்டிமீட்டர் வரைக்கும் இதில் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. நிறைய பேர் வரலாறு காணாத கனமழை பெய்யும், அதிதீவிர கனமழை பெய்யும்னு எச்சரிக்கை கொடுத்து தலைப்பு கொடுத்து பீதி ஏற்படுத்தி, நான் சொன்ன தெளிவாக இது ஒரு மான்சூன் சிஸ்டம், பருவமழையில் வரக்கூடிய ஒரு சாதாரண நிகழ்வு, இதை போட்டு இவ்வளவு தூரம் பீதி ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருந்தேன். எல்லாருக்கும் புரியும். நம்ம அறிக்கை என்றைக்குமே ஒரு சரியான போக்கில் தான் நம்ம இது வரைக்கும் கையாண்டிருக்கோம். சில சமயங்கள் 100ல் ஒரு சில தவறுகள், அந்த ஒரு சில தவறுகளில் வந்து மீண்டும் மீண்டும் சிலர்களை வந்து சுட்டி காட்டுறாங்க. இந்த மாதிரி கடந்த நிகழ்வு மந்தா நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இதே போன்று தான் நம்ம சென்னைக்கிட்ட நெருங்கி வந்து நிற்கும்னு எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் அந்த மந்தா சைக்ளோன் எஸ்எஸ்டியோட கணக்கீடு தவறியதன் காரணமாக அது வந்து கிட்டத்தட்ட ஆந்திரா நெல்லூரை நோக்கி நகர்ந்தது. ஸோ இது போன்ற ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து இனிமே ஏற்படாத மாதிரி எஸ்எஸ்டியை நம்ம மாற்றி BOM data, Australia model data வச்சு நம்ம ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ கரெக்டாக தான் ப்ரெடிக்ஷன் கொடுத்துட்ருக்கோம். இப்போ சிஸ்டம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி டெல்டா வரைக்கும் அதிக கனமழை பதிவானது. டெல்டாவுக்கு பிறகு பெருமளவில் எங்கும் மழை பதிவாகவில்லை. இவ்வளோ பெரிய புயல் வந்து நானே ஏற்கனவே முன்னாடி ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன், பெரிய பெரிய அதிதீவிர புயல்கள் வந்தே வட மாவட்டங்களில் மழை இல்லாமல் சென்றிருக்கிறது. இது இலங்கையின் மீது சுற்றி ஒரு சாதாரண நிகழ்வாக வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு இவ்வளோ பீதி ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதன் அடிப்படையில் தான் நேற்று வரை தென் தமிழகத்தில் பரவலாக மழை பதிவாக இருக்கும். சாரல் மழை, நனைக்கும் மழை, விட்டு விட்டு மழை என்கின்ற அளவில் மழை இருக்கும்.
Air Recording 365.00 is successfully settled In your Tamil Nadu bank account.
இன்று வெப்பநிலை வந்து தென் மாவட்டங்கள் உயர்ந்து காணப்படும். அடுத்த நிகழ்வு வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி குமரிக்கடலில் ஒரு காற்று சுழற்சி, டிசம்பர் 6ஆம் தேதி குமரிக்கடல் ஒரு சுழற்சி என 2 சுழற்சிகள் டிசம்பர் முதல் 2 வாரங்களில் உருவாக இருக்கிறது. இதன் காரணமாக டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா தமிழகம் 38 மாவட்டங்களும் மதிய மாலை நேரங்களில் இடியுடன் கூடிய மழையும் அல்லது மிதமான மழை முதல் கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுது. இதில் வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கோஸ்டல் ஏரியாஸஸில் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா டிஸ்ட்ரிக்ட்லையும் கோஸ்டல் ஏரியாஸில் சில இடங்களில் ரெயின் இருக்கும். மற்றபடி சவுத்து எஸ்டிஎன்ஸில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பொறுத்தவரையில் டெம்பரேச்சர் வந்து ஹையாக தான் இருக்கும். நாளையிலிருந்து வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து குறைந்து மீண்டும் ஆஃப்டர்நூனுக்கு மேலே ரெயின் ஸ்டார்ட் ஆகும். இதுக்கு பிறகு ஒரு நல்ல சிஸ்டம் எப்போ வரும், நெக்ஸ்ட்டு சைக்ளோன்ஸ் எதுவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கம்மிங் டேஸஸில் சைக்ளோன்ஸ் வந்து வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு ஒரு டிப்ரெஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதுவுமே இந்த வட இந்திய குளிரலையால் பின்னோக்கி தள்ளப்படும். ஏன்னா இது ஸ்ட்ராங் நெகட்டிவ் ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடி பெருசு இல்லை, ஸ்ட்ராங் நெகட்டிவ் ஐஓடியாக இருப்பதன் காரணமாக எஸ்எஸ்டியோடைய அமைப்புகளை உட்பட்டு பார்க்கும்போது நிகழ்வுகள் வந்தாலும் அதை பின்னோக்கி நகர்த்தி மழையை கொடுக்காமல் இருக்கும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்த்தோம். தற்போது வரைக்கும் தமிழ்நாட்டில் இயல்பை விட 3% அதிகம். ஆனால் டிசம்பர் மாதத்தில் பெரிய அளவுக்கு சிஸ்டம் இல்லாதனால மைனஸ் என்கின்ற அளவில் தான் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் முத்துச்செல்வம் வெதர்மேன் யூடியூப் சேனலுடன். மீண்டும் ஒரு அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.